So Nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோட 15 minute chart. Sorry guys, என்னால் இன்னைக்கு காலைல வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. பட் நம்மளோட telegram குரூப்பில் எனக்கு தெரிஞ்ச அப்டேட்ஸை நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ telegram குரூப்பில் 23,000 நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன் அண்ட் 50,000 பேங்க் நிஃப்டியோட குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லியிருப்பேன். ஸோ 23,000ங்கிறது to be precise exactly somewhere between இந்த ஏரியா. ஸோ இந்த ஏரியாஸ்க்கு கீழே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா we might expect some down side momentum until or unless we might expect some upper side momentumங்கிறது தான் இன்றைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பிளானாக இருந்துச்சு. அண்ட் ஆக்சுவலி மார்க்கெட்ஸ் இது கீழே வந்தாங்கன்னா ஆப்வியஸ்லி வந்தாங்க, but there is no close and low cutting candles அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. இந்த ஏரியாஸ்க்கு வந்துட்டு அகெயின் அங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட்லி ரிவர்சல் கொடுத்துருந்தாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா அகெயின் இந்த எண்டாகோட 50% ஏரியாவில் அந்த பாயிண்ட்ஸ் இருந்திருக்கிறது தான் இங்கேருந்து மார்க்கெட்ஸ் திருமணத்துக்கான ரீசன்ஸ். ஓகே ஃபைன். இப்போ நம்ம நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ் போகலாம். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் banknifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டாபிக்குள்ள மூவ் பண்ணிடலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட் என்ன அப்படின்னா மார்க்கெட்ஸில் மேலே இருக்கிற இந்த ஆர்டர் பிளாக்கை சொல்லுவேன். எக்ஸாக்ட்லி இதுதான் நம்மளோட order block. And at the same டைமில் நீங்கள் கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம்ஸ் வந்தீங்கன்னா you can literally see இந்த ஏரியாஸில் நமக்கு வந்துட்டு ஒரு ஹைஸ் இருக்குது, which is a liquidity area. So இந்த ஹைஸ் இருக்குது அண்ட் அதுக்கு முன்னாடி மார்க்கெட்ஸில் இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஆர்டர் பிளாக் ஃபார்ம் ஆகியிருக்கு, which again creates an order block in this area. So இதை நீங்கள் அப்படியே சேர்ந்த மாதிரி மார்க் பண்ணீங்கன்னா இதோட ஏரியாஸுங்கிறது ஆல்மோஸ்ட் 23,235லேருந்து 23,185 வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போ இந்த ஏரியாஸ் வந்துட்டு ஆப்வியஸ்லி நமக்கு வந்துட்டு ஒரு liquidity area and at the same டைமில் இந்த பாயிண்ட்ல நமக்கு ஒரு பிரேக்கர் பிளாக்கும் இருக்குது. ஸோ நான் என்ன எதிர்பார்க்குறேன், நான் இதுக்கப்புறம் மார்க்கெட்ஸில் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு மேலே இருக்கிற இந்த ரெண்டு லைன்ஸ் இருக்குல்ல, இதை தாண்டி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகணும். அதாவது 23,235, maybe 23,250 வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அந்த ஜோன்ஸை because of safety purposes. So almost 23,250 இதை தாண்டி எனக்கு எப்போ மார்க்கெட்ஸ் மேலே வருதோ அப்போ தான் நான் வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் இந்த கேண்டிலோட லோஸ் கட் ஆச்சுன்னா, which is 23,132, இந்த ஏரியாஸ் கட் ஆச்சுன்னா நீங்கள் வந்துட்டு டவுன் சைடை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளாக ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அப்பர் சைடில் 23,250 அண்ட் லோவர் சைடில் 23,132. இந்த ரெண்டு ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எய்தர் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மார்க்கெட் மேலே போய் இந்த ஏரியாஸை கட் பண்ணி சஸ்டெயின் ஆச்சுன்னா go for a buy, or else markets இந்த ஏரியாஸ்க்கு கீழே வந்து இது கீழே கட் ஆகி சஸ்டெயின் ஆச்சுன்னா கோ ஃபார் அ செல். ஸோ இதுதான் பாயிண்ட்டு. இந்த ரெண்டு ஏரியாஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் 23,250 அண்ட் 23,132 இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரொம்ப முக்கியமான ஏரியாஸ் நாளைக்கான மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். And then move on to banknifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 minutes chart. So bank நிஃப்டியில் ஆப்வியஸ்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு kind of up and down momentum. So almost வந்துட்டு 50,100 and something வரைக்கும் போயிருந்துச்சு. பட் அகைன் பெரிய லெவலில் ஒன்றும் மொமெண்டம் இல்லை, லைக் நிஃப்டியில் இருந்த அளவுக்கு. இதுக்கான ரீசன் என்னென்னா obviously we have order block at this area.
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், இது நம்மளோட ஆர்டர் பிளாக். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளேயே நமக்கு ஒரு வால்யூம் பேலன்சஸ் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் we have order block here too. இந்த பாயிண்ட்லையுமே நமக்கு வந்துட்டு ஒரு ஆர்டர் பிளாக்ஸ் இருக்குது. ஸோ இதை நீங்கள் அப்படியே எக்ஸாக்ட்லி சஸ்டெயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளியர்லி தெரியும், அந்த ஆர்டர் பிளாக்ல தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஹிட் ஆகிட்டு அகெயின் ரிஃப்ளெக்ட் ஆகியிருக்கு. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் நான் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்துட்டு இந்த லோஸை சொல்லுவேன், which is 50,025, almost 50,000 தான். ஸோ இந்த லெவல்ஸுக்கு மேலே போச்சுன்னா நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும், ஐ மீன் இதுக்கு மேலே வந்துச்சுன்னா இந்த ஏரியாஸில் சம்வேர் ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வரலாம். நான் அப்பர் சைடில் எது குரூஷியல் பாயிண்ட், நான் ரொம்ப குழப்பறேன். அப்பர் சைடில் எது குரூஷியல் பாயிண்ட்னா சிம்பிள், இந்த ஆர்டர் பிளாக் ஏரியா தான். இந்த ஆர்டர் பிளாக்கோட ஏரியாங்கிறது 50,250லேருந்து 50,150 வரைக்கும் இருக்குது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சிம்பிளி பை சைடில் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 50,250. ஒன்ஸ் அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா பை சைடும், அதுக்கு கீழே இருக்கிறப்ப நம்ம வந்துட்டு செல் சைடும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ செல் சைடு நான் வந்துட்டு எப்போ போவேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த லோஸை கட் பண்ணதுக்கப்புறம், which is 49,950, இந்த லோஸை கட் பண்ணதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஒரு செல் சைடை எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப சிம்பிள், அப்பர் சைடில் 50,250 அண்ட் லோவர் சைடில் 49,950. ஸோ இது ரெண்டுத்தை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். This is Karan signing from Master Trades.